Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் அனைத்து வயதினருக்கும் பொதுவான காதல் உணர்வுகளை அனைவரிடம் நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்தி வாழ்வில் சுபிட்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். உலக காதலர் தினமாக கொண்டாடக்கூடிய இந்த தினத்துல அனைத்து விதமான உறவுகளுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த காதலர் தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டும்தாங்க இதை பார்க்க போறோம். அதனால உங்களுக்கு இதுல முழு பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். முழுமையாக இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனை அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ண கேட்டுக்கொள்கிறேன். இப்போ புதன்கிழமை ராசி பலன்களுக்கு நம்ம போகலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இரண்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய மிகச்சிறப்பான வகையில சந்திர பகவானுடன் குரு பகவான் வந்து மாலை நான்கு மணி நாற்பத்தோரு நிமிடத்திற்கு பிறகு வந்து ஏழாம் இடத்துல இணைந்து கொள்கிறாங்க. அது வரைக்கும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மாலை முதல் ஏழாம் இடத்துல இருக்கிறது நல்ல யோகமான அமைப்புங்க. ஸோ இது தவிர இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஐந்தாம் இடத்துல புதன் சூரியன் மற்றும் சனி ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நீங்கள் நல்ல ஒரு அற்புதமான மன நிறைவை பெறக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க. அந்த மன நிறைவு எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களது மன உறுதி மூலமாக தாங்க அது கிடைக்கும். ஒரு வைராக்கியமாக நீங்க செயல்படுவீங்க. குறிப்பாக கல்வியில உங்களுடைய வைராக்கியம் இன்னைக்கு அதிகரிக்குங்க. மாணவர்கள் வந்து நீங்க எப்படியாவது வந்து கல்வியில முன்னேறணும் அப்படின்ற ஒரு லட்சியத்தோடு நீங்க உழைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுங்க. இளைஞர்கள் எல்லாமே கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய வகையில கல்வியில ஆர்வமாக செயல்படுவாங்க. படிப்புல இது வரைக்கும் ஆர்வமே இல்லாத மாணவர்கள் கூட இப்பொழுது புதிதாக ஆர்வம் கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ உங்களுக்கு நல்ல நேரம் இருக்குதுங்க. குழந்தைகள் எல்லாம் இன்னைக்கு சூப்பராக படிப்பாங்க. குழந்தைகளுடைய கல்வி வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் மிகச்சிறந்த ஆரோக்கியமா இருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் உங்களுக்கு வந்து சிறப்பாக காரிய வெற்றிகளை பெறுவதற்கு கை கொடுக்குங்க. புதிதாக சில டிபார்ட்மெண்ட்டுக்கு மாறலாமா அப்படின்ற மாதிரி புதிய துறை சார்ந்த சில தேடல்களும் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு சம்பந்தமான தேடல் இன்னைக்கு இருக்கலாங்க. அது இதில் கொஞ்சம் ஆர்வமாக செயல்படுவீங்க. இன்றைய தினம் உங்களுடைய ஹையர் அஃபீஷியல் உயர் அதிகாரிகள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மனசுல இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த பக்தி நிறைந்த நல்ல யோகம் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிறது. பக்தி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. சிந்தனைகள் வந்து இன்றைய தினம் இறை வழிபாடுகள் குறித்த சிந்தனைகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமானவர்களுடன் சிறுதூர பயணங்கள் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. மனம் வந்து குழப்பங்கள் இல்லாத நல்ல தெளிவான சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. காரியங்கள் வெற்றிகளை பெறுவதற்கும் நல்ல மன நிறைவை பெறுவதற்கும் அது நல்ல உதவிகரமாக அமையும் நண்பர்களே. பிசினஸ் வாழ்க்கையில இன்னைக்கு வியாபாரிகளுக்கு நல்ல அபரிமிதமான வளர்ச்சிகள் கிடைக்குங்க. எனவே வியாபார ரீதியாக வியாபார ரீதியாக சிறந்த முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வெளியூர் தொடர்பான வர்த்தகம் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக அமையுங்க. எனவே நீங்கள் வந்து அதர் ஸ்டேட்ல போய் வியாபாரம் பண்றீங்க, அதர் ஸ்டேட்டுக்கு வந்து ஏதாவது சேல்ஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு நல்ல நல்ல முன்னேற்றகரமான மேன்மையான சூழ்நிலையாக அமையும் நண்பர்களே. சந்தோஷமான நல்ல தகவல் இன்றைய தினம் உங்களுக்கு தொலைபேசி வழியிலாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கெத்தான நல்ல மனநிலை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. ஒரு மெச்சூரிட்டி, மனப்பக்குவம் கிடைக்குன்னு கூட அதை சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள். மனதை உறுத்திட்டு இருக்கின்ற சில பிரச்சனைகள், நாட்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி மன மனதை வந்து நெருடிட்டு இருக்க பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு நீங்க வெளியே வர முடியுங்க. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல தெளிவான முடிவு எடுத்து நீங்க அதுக்கு நல்ல ஒரு முடிவு கட்டக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனை எல்லாமே தீர்ந்துவிடும். அழகாக நீங்க வந்து பணத்தை மேனேஜ் பண்ணி கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அற்புதமான நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கையும் நல்ல மகிழ்ச்சியாக இருக்கு நண்பர்களே. குடும்பத்துல உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் இல்லாத அமைதியான சூழ்நிலை இருக்கிறதுனால அதன் மூலமாக இன்னும் நல்ல ஒரு நிம்மதியான ஒரு அமைப்பை வந்து நீங்க பெற முடியும். நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியும். உங்களுக்கு ஏதாவது நோய்கள் நீண்ட காலமா இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நோய்களிலிருந்து கூட இப்படி விடுதலை பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க சின்ன சின்ன டூர் போகலாங்க. உங்க காதலரோட சேர்ந்து சின்ன சின்ன பிக்னிக் நீங்க ஏற்பாடு செய்வதன் மூலமாக இன்றைய நாள் காதல் வாழ்க்கையில ரொம்ப பிரகாசமான ஒரு நாளாக மாறுங்க. இன்றைய தினம் காதலர் தினம் கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் எனது உளமார்ந்த காதலர் தின வாழ்த்துக்களை இன்னொரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்க காதலரோட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. சின்ன சின்ன டிராவலுக்கு நீங்க இன்றைய தினம் பிளான் பண்ணலாம். அதன் மூலமாக சிறப்பான காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல அதிர்ஷ்டகரமான நல்ல ஆசீர்வாதப்பட்ட ஒரு நாளாக இன்னைக்கு அமையறதுனால பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய, விருப்பங்கள் பூர்த்தியாகக்கூடிய நல்ல நாளாக அமைந்த நண்பர்களே. நீங்கள் ஏற்கனவே செய்த கடின உழைப்பின் பலன் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் அதன் மூலமாக கிடைத்து இன்னும் சந்தோஷத்தை நீங்கள் இன்றைய தினம் பெருக்கிக் கொள்ள முடியுங்க. இயல்பாகவே உங்களுடைய நகைச்சுவை இயல்பு வந்து அதிகரித்து காணப்படுறதுனால அதன் மூலமாக உங்க நண்பர்கள் எல்லாம் ஒன்று சேரும்போது நீங்க பிரபலமானவராக இருப்பீங்க. நீங்கள் எந்த விதமான காரியங்கள் ட்ரை பண்ணாலும் சரி உங்க அப்ரோச்சில் வந்து நீங்க ஒரு மன உறுதியோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு உறுதியா இருக்கிறீங்க அப்படின்றத மற்றவங்க கவனிப்பாங்க, உங்க திறமைகளையும் கவனிப்பாங்க. அதனால உங்க உறுதிப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் சுற்றுலா மற்றும் பயணங்கள் மூலமாக சில ஆனந்தத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். அது உங்களுக்கு நல்ல எஜுகேஷனலாகவும் அமையுங்க. கல்வி நல்லா கற்பிப்பதாகவும் உங்களுக்கு அந்த பயணங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். எனவே அதை மிஸ் பண்ணிடாதீங்க. திருமண வாழ்க்கையை அழகாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கு வரைக்கும் நீங்க இல்லாத பல முயற்சிகளை இன்னைக்கு மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக நீங்கள் சிறப்பாக திருமண வாழ்க்கையை வந்து இனிமையாக மாற்ற முடியும். ஸோ சர்ப்ரைஸான சில பிளான் பண்ணி இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை இன்னும் இனிமையாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். அதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் டார்க் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. டார்க் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உயர் அதிகாரிகள் கூட உங்கள் அலுவலக பணியில் நல்ல ஆதரவு தரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. புதுசாக இந்த டிபார்ட்மெண்ட்ல நீங்கள் வந்து எதுக்காக மாறலாமா அப்படின்ற மாதிரியான தேடல் இன்னைக்கு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. ஸோ புதிய தேடல் இன்னைக்கு அதிகரிக்கும். உயர் அதிகாரிகள் எல்லாமே ஒத்துழைப்பு தருவாங்க. சிறந்த ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு தெளிவான நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்க நண்பர்களே. எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க முடியுங்கிற ஒரு மெச்சூரிட்டி, நல்ல மனப்பக்குவம் ஏற்படக்கூடிய சிறந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபாரம் தொடர்பான வெளியூர் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படுங்க. மனதில் பக்தி நிறைந்த நாள் இன்றைய தினம். தொலைபேசி வழியாக நல்ல தகவல் வந்து சேரும். இன்றைய தினம் சிறுதூர பயணங்களை நீங்க மேற்கொள்வீங்க. நெருக்கமானவர்கள் கூட இன்னைக்கு இருக்கிறது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தருங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.